அனைவருக்கும் இனிய வணக்கம். திருவண்ணாமலை நீர் மருத்துவம் உணவில்லாமல் வாழும் யோக முறை கலை புத்தகத்திலே 14வது பாடம் அதே தலைப்பில் அருமையாக என்ன கொடுக்கப்படுகிறது என்றால், டார்வின் பரிணாம சித்தாந்தம் அது எந்தவித எதிர்காலத்திலும் வளர்ச்சி அடையும் என்ற எதிர்பார்ப்புகள் எல்லாம் கொடுக்கப்பட்டுள்ளது. அஷ்டாங்க யோகம் அது பரிணாம சித்தாந்தத்துடன் கொண்டுள்ள நெருங்கிய தொடர்பு, மேலும் மனித சமுதாயத்தின் வருங்காலம் விண்வெளி வாழ்க்கை முறைகளை பற்றியும் தொகுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. டாக்டர் அர்னால்டு எட்வர்ட் 1866 முதல் 1922 வரை அவர்களின் மசூல்ஸ் டயட் ஹெல்த்லிங் சிஸ்டம் ஸ்லோத்தம் இல்லாத உணவு வகையிலான சிகிச்சை அளிக்கும் முறையும் நீர் உணவு முறைக்கும் உள்ள நெருங்கிய தொடர்பு உள்ள என்பதையும் வகுத்து கொடுக்கப்பட்டுள்ளது. மற்றும் திருவள்ளுவர், திருமூலர் ஆகியோரின் நூல்களில் உள்ள உண்மையான விளக்கங்களும் யோகத்துடன் அவர்களின் தொடர்பும் பற்றி அருமையாக தொகுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. விண்வெளியிலிருந்து சக்தி பெற்று வாழும் முறை, அதாவது இந்த மனிதன் விண்வெளியில் இருந்து இந்த உடலுக்கு எவ்வாறு சக்தி கிடைக்கிறது என்ற உன்னத கருத்துக்கள் எல்லாம் தொகுத்து கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் நீர் உணவு முறை பூகம்ப மாறுதல்கள் தொடர்ந்து நடந்து வரும் இந்த பூமியிலிருந்து பூகம்ப மாறுதல்கள் நடந்து அநேகமாக முடிந்துவிட்ட செவ்வாய் கிரகம் போன்ற ஒரு கோளுக்கு மனித சமுதாயத்தை விண்வெளி வாழ்க்கையில் பழகுவதற்கு மூலம் அழைத்து செல்கிறது. இந்த மனித சமுதாயம் செவ்வாய் கோள்களிலும் சென்று வாழ முடியும். இந்த பூமி கோள்களிலே வாழ்வது போல செவ்வாய் என்று சொல்லப்படுகின்ற அந்த கோள்களிலும் மனிதன் நிரந்தரமாக வாழ முடியும் என்ற உன்னத கருத்துக்கள் எல்லாம் அருமையாக தொகுத்து கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகினாலே இந்த புத்தகத்தை நாம் வாங்கி படிப்போம். அனைவரும் நீர் உணவு முறையை கற்றுக்கொள்வோம். இந்த புத்தகம் வேண்டுவோர் அடியுடைய நம்பர் 9626034057 நம்பரிலே தொடர்பு கொண்டு அடியிடத்தில் பேசி மகிழ்ந்து இந்த புத்தகத்தை பெற்று மனித வாழ்க்கை சமுதாய வாழ்க்கை என்றும் நிலை பெற விண்ணிலும் சென்று வாழ்க்கை நடத்தக்கூடிய மாபெரும் அருமையான ரகசியங்களை தெரிந்து கொள்வோம். அனைவருக்கும் இனிய வணக்கம். நன்றி, வணக்கம்.